Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களுக்கு ரூபாய் 10,000 பரிசு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழக மக்களுக்கு சூப்பரான ஒரு திட்டம்னே சொல்லலாம். அதாவது தேர்தல் ஆணையம் எதுக்கு வந்து பரிசு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி இருக்கலாம். அதாவது நம்ம தமிழகத்தில் அடுத்த 2021ஆம் ஆண்டுக்கான சட்டசபை தேர்தல் வந்து வரப்போகுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தேர்தல் ஆணையத்திலேருந்து எந்த ஒரு அப்டேட்னாலும் உடனே வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் இன்றைக்கி ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களுக்கு 10,000 ரூபாய் வந்து பரிசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பரிசு வந்து எதுக்காக கொடுக்குறாங்க, இந்த போட்டியில் நீங்கள் வந்து எப்படி கலந்துக்கணும், நீங்கள் கலந்துக்கிட்டால் எப்படி வந்து உங்களுக்கு பரிசு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்களை பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுக்க முழுக்க இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பெண்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் இந்த மாதிரி போட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பரிசு வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஓகே நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன். என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 சப்ஸ்கிரைபரை வந்து கடந்து போயிட்டுருக்கோம். ஒரு வெற்றி பயணமாக போயிட்டுருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால மட்டும்தான் வந்து இந்த ரீச் கிடச்சிது. ஓகே, உங்களுக்காக வந்து நான் வந்து குவாலிட்டியாக வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1080p HD குவாலிட்டியில் வீடியோ வந்து இனி வரப்போகுது ஃபியூச்சரில். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வீடியோஸ் வந்து நம்மளோட சேனல் அப்டேட் பண்ண போகிறோம். அது வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் காலையில் 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எதிர்பார்க்கலாம், மதியம் 12 மணிக்கு வீடியோ எதிர்பார்க்கலாம், ஈவினிங் 6 மணிக்கு ஒரு வீடியோ எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஒரு 3 வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண பார்க்குறேன். என்னால் முடியல, எனக்கு ஒரு சில சின்ன வேலைக்கு காரணமாக இருந்துச்சுன்னா நான் வந்து ஒரு 2 வீடியோஸ்னாலும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து அப்படியே அப்டேட் பண்ணுவேன். அந்த வீடியோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தேவையில்லாமல் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போடுறது இல்லாமல் மக்களுக்கு வந்து பயனளிக்கும் விதமாக தமிழக அரசுலேருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது கவர்மெண்ட் தரப்புலேருந்து அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தாலும் உடனே அப்டேட் பண்ணுவோம். மற்றபடி இந்த ஸ்கீமு நம்ம தமிழக ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னா உடனே நம்மளோட சேனல் வந்து அப்டேட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் வந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் இந்த வீடியோலேயே. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் நிறைய பெண்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் ஜாப் வந்து சொல்லுங்கள், நல்ல ஒரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி, அதாவது அடிஷ்னல் அமௌண்ட் இல்லாமல் மெயின் அமௌண்ட்டாகவே ஏர்ன் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடி நம்மளோட சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆன்லைன் ஜாப் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பட் அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க. நான் வந்து இப்போ ஒரு 2 டேஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸை பற்றி நம்மளோட சேனல் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடே இல்லாமல் பிஸ்னஸ் வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு போட போகிறேன். அதனால் சண்டே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கோங்க. சண்டே மார்னிங் 6 o'clock ஒரு வீடியோஸ் வந்து வரும். அந்த வீடியோ வந்து தவறாமல் எல்லாருமே பாருங்கள். ஆண்களாக இருந்தாலும் பாருங்கள், பெண்களாக இருந்தாலும் பாருங்கள். ஏன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை எப்பவுமே முன்னுரிமை கொடுப்போம். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், குவாலிட்டியாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எப்படி நீங்கள் வந்து ஆதரவை கொடுக்குறீங்க நம்மளோட சேனலுக்கு, இதே போல் ஃபியூச்சர்லேயும் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஓகே கைஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அடுத்த 21ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் பொதுமக்களுக்கு தேர்தல் ஆணையம் இணையவழி போட்டி அறிவிப்பினை வெளியிட உள்ளது. அதில் வெற்றி பெறுவோருக்கு பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்தே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். தேர்தலில் மக்கள் 100% வாக்களிப்பை உறுதி செய்ய விழிப்புணர்வினை ஏற்படுத்துவதற்காக இணைய வழியில் போஸ்டர் வரைதல், கவிதை மற்றும் பாட்டு போட்டி இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அதாவது ஒரு கட்டுரை போட்டி, கவிதை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் காலேஜஸ்லாம் நம்ம நிறைய அட்டன் பண்ணியிருப்போம். இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து எடுத்து பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்தல் ஆணையம் வந்து நடத்துகிறாங்க நம்ம தமிழ்நாட்டில். போட்டி வந்து நடைபெறும் நாள் எப்போ வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி மாலை 5 மணி முதல், அதாவது இந்த மாதம் நவம்பர் 18ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். க்ளோசிங் டேட் வந்து எப்போன்னு சொல்லலை. அந்த டேட் வந்து எப்போன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து அப்டேட் பண்ணுவேன். 18ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். இதுக்கான என்னென்ன ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் அண்டு டெலிகிராம், வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து போஸ்டர் க்ரியேட் பண்ணுறது, எப்படி வந்து கவிதை வந்து எழுதுறது எல்லாமே எனக்கு தெரிஞ்சது நான் வந்து ஷேர் பண்ணுவேன் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில். முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்பில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. 3 குரூப் வந்து இது வரைக்கும் க்ரியேட் பண்ணியிருக்கோம். 3 குரூப்லேயும் வந்து மெம்பர் வந்து ஃபுல்லாக இருக்காங்க. 4வது குரூப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. போட்டியில் கலந்து கொள்ள www.election.tn.gov.in இந்த இணையதளத்தை போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணணும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியில் வந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும். பரிசு தொகை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசாக வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாம் பரிசு 7,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. மூன்றாம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் இதில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பினை கூறப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PDF link கொடுத்துருக்கேன், ப்ரெஸ் ரிலீஸ்னு சொல்லிட்டு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி மோர் டீட்டெயில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.